கந்தா கடம்பா கதிர்வேலா, என் அன்பு செல்லமே, சட்டென என் கையை தொடு. வருகின்ற செவ்வாய்க்கிழமை உன்னுடைய கையில் ஒன்று கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கை என்றால் பிரச்சனைகள் வரும். அவற்றை பயப்படாமல் தாங்கி நிற்க கற்றுக்கொள். தோல்விகள் ஏற்பட்டால் அதனை குறையாக நினைக்காமல் அது உன்னை முன்னேற்றுவதற்கு வந்த பாடமாக ஏற்றுக்கொள். கற்றவற்றை மனதில் வைத்து மனதில் வைத்ததை நடப்பில் கொண்டு வா. நடப்பில் கொண்டு வர முடியாததை மீண்டும் முயற்சி செய். முயற்சி செய்ததை நிறைவேற்ற நான் துணை நிற்பேன். எதையும் தளராமல் செயல்படுத்து பிள்ளையே. நீ உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டால் இனி உன்னுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் கடந்ததை நினைத்து வருந்தாதே. ஏற்கனவே முடிந்து போன நிகழ்வுகள் உன்னை பலம் பெற செய்து பாடங்கள் மட்டுமே. இனி அவற்றை நினைத்து மனதை துயரப்படுத்த வேண்டாம். மற்றவர்களின் பேச்சில் உன் மனதை சிதற விடாதே. நீயே உன்னுடைய வாழ்வின் இயக்குனர். நீயே உன் எதிர்காலத்தின் வடி அமைப்பாளர். வரப்போகின்ற நல்ல நிகழ்வுகளை வரவேற்க தயாராக இரு. உன் மனம் நேர்மறை எண்ணங்களால் நிரம்பி இருக்கும் போது நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் வேகமாகவே உன்னிடம் வந்து சேரும். அதனால் எதிலும் நீ அச்சம் கொள்ளாமல் உன்னுடைய பாதையை தேர்ந்தெடுத்து நீ நட. உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். இன்று நீ செய்கின்ற ஒரு சிறிய நன்மை கூட உன் ஆன்மாவை உயர்த்தும் படிக்கட்டாகும். மனிதன் சேர்க்கும் செல்வமும் வீடும் ஒரு நாள் மாறி போகும். ஆனால் நீ சேர்த்த தர்மம் மட்டும் என்றென்றும் உன்னை காக்கும் பிள்ளையே. செய்ய வேண்டிய நல்லதை செய்யாமல் விட்டால் மனதில் இருள் பிறக்கும். செய்யும் நன்மை மட்டுமே தெய்வ அருளை உன்னுள் பொழியும். ஆகவே அச்சமின்றி தயக்கமின்றி என்று நன்மையில் நிலைத்து நிற்பாய். உன்னுடைய ஒவ்வொரு நல்ல எண்ணத்திலும் என் அருள் உன்னோடு இணைந்தே இருக்கும். போ தங்கமே, நிச்சயம் உனக்கான நாள் வரும். அப்பொழுது ஒளியாய் நீ இந்த உலகத்தில் வீசுவாய். உன்னுடைய அருமை என்னவென்று அனைவருக்கும் புரியும் நேரம் வரும். அப்பொழுது நீ சந்தோஷமாகவே இருப்பாய். உன்னோடு நான் இருப்பேன். கந்தா கடம்பா கதிர்வேலா.